கஷ்டப்படாமல் யாருக்கும் அவ்வளவு ஈஸியாக பணம் வரவே செய்யாது. செலவு பண்ண ஆயிரம் வழி இருக்குது, பணத்தை சேர்ப்பதற்கும் ஆயிரம் வழி இருக்கும். நம்ம அங்கங்கன்னு எக்கச்சக்கமாக சேர்த்து வைக்கவும் முடியும். ஆனால் அதை உருவாக்க பயங்கர கஷ்டப்படணும். மழை, வெயில், பசி, பட்டினி இதையெல்லாம் பார்க்காம உழைச்சா மாத்திரம்தான் பணம் சேரும். தேவைக்கு சேர்ப்போம், தேவைக்கு அதிகமாக என்றைக்கும் தேவையில்லை. சராசரியாக நம்ம குடும்பத்தை கழிக்க ஒரு ஐநூறுரூவா போதும், அதை சேர்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே வந்துட்டோம். ஏன்னா அதிக பணம் ஆபத்து தான். தேவைக்கு அதிகம் எது இருந்தாலும் அது வேஸ்ட்டாக தான் போகும். பணமும் அதில் அடங்கும். பணம் மாத்திரமே வாழ்க்கை இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பணம் பணம்னு ரொம்ப நாளாக ஓடி இருக்கிறத தான் இழந்தோம், நிம்மதி இழந்தோம், பணத்தை இழந்தோம். என்றைக்கு போதும்னு நினச்சோமோ ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லாயிருக்கும்.